எபிசோட் 72. பிரகதீஷின் வீடு கோலாகலமாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ரிஷியின் குடும்பத்தினரும் அங்குதான் இருந்தனர். அதிகாலையிலேயே நடக்கவிருக்கும் முகூர்த்த கால் நடும் விழாவிற்கு தன் மனைவி குழந்தைகளுடன் அங்கு வந்தான் ரக்ஷித். அந்த குடும்பத்திற்கு ரக்ஷித் ஒரே மாப்பிள்ளை என்பதால் ஒட்டுமொத்த குடும்பமும் அவர்களை வாசலில் வந்து வரவேற்றனர். எப்பொழுதும் ஒரு ஆணின் கல்யாணம் என்றால் அதில் முதன்மை வகிப்பது அவன் தங்கையோ அல்லது அக்காவாகத்தான் இருக்க முடியும். அவ்வாறே பிரகதீஷின் ஒரே தங்கையான யாஷிகாவை அனைத்திலும் முன்னிறுத்தினர் குடும்பத்தினர். முகூர்த்த கால் நட்டு முடித்து காலை உணவு முடிந்ததும், சரி நாங்க கிளம்புறோம் என்று ரக்ஷித் அனைவரிடமும் கூற, இந்த குடும்பத்தோட ஒரே மாப்பிள்ள நீங்க தான், நீங்களே இப்படி வந்த உடனே கிளம்பலாமா? இங்கே இருந்துட்டு நாளைக்கு மண்டபத்துக்கு எல்லாரும் குடும்பமா ஒன்னா போகலாமே என்றார் யாஷிகாவின் பெரியப்பா. என் பொண்ணுக்கு இப்பதான் குணமாகியிருக்கு, அதனால என்ன தப்பா நினைக்க வேண்டாம், எனக்கு பதிலா யாஷிகா இங்க இருப்பா என்று அவரிடம் யாஷிகாவை கோர்த்து விட்டான் ரக்ஷித். அண்ணன் தம்பி என்று குடும்பமாக இருப்பது அவளுக்கு என்ன கசக்கவா போகிறது? தன்மேலிருக்கும் கோவத்தினால் தன்னை அங்கே விட்டுவிட்டு செல்கிறானோ என்ற ஒரு வருத்தம் மட்டும்தான் யாஷிகாவிற்கு. அந்த வீடே சொந்த பந்தங்கள் நண்பர்கள் என்று நிரம்பி வழிய குழந்தைகள் ஓடி ஆடி விளையாடும் பொழுது எங்கே கீழே விழுந்து அடிபட்டு விடுவார்களோ, அதிலும் கனிஷ்காவை கீழே விழாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று அவ்வாறே கூறியிருந்தான் ரக்ஷித். பின் அனைவரிடமும் விடை பெற்று வீட்டுக்கு வந்தவனுக்கு தான் மனம் நிலையில்லாமல் தவித்தது. என்னதான் கோவம் சண்டை என்று பேசாமல் இருந்தாலும் கூட தன் முன்னால் நடமாடிக் கொண்டிருந்தவளை அங்கே விட்டு வந்தது தவறோ என்று எண்ணினான் ரக்ஷித். இப்பொழுதெல்லாம் தனித்தனி அறையில்தான் தூங்குபவர்கள் என்றாலும் இன்று அந்த வீட்டில் யாஷிகா இல்லாமல் ரக்ஷித்திற்கு தூக்கமே வராமல் போக, பேசாம நாளைக்கு ஒரு சாரி கேட்டுட்டு யாஷிகா கூட எப்பவும் போல பேச ஆரம்பிச்சிடலாமா என்று யோசித்தவன், இல்ல இல்ல, தப்பு பண்ணது அவ, நானா போய் சாரி கேட்டு பேச ஆரம்பிச்சனா அப்புறம் என்னை கொஞ்சம் கூட மதிக்கவே மாட்டா என்று அவனது தன்மானம் யாஷிகாவிடம் பேச விடாமல் தடுத்தது. நெடுநேரம் யோசித்துக் கொண்டிருந்தவன் நள்ளிரவை தாண்டியே உறங்கினான். அடுத்த நாள் மதியமே அனைவரும் மண்டபத்திற்கு வந்துவிட்டனர். ஆள் ஆளுக்கு ஒரே ஒரு அறையில் தயாராகிக் கொண்டிருக்க தன் அண்ணன் வாங்கிக் கொடுத்த புடவைக்கு அழகான வேலைப்பாடுகள் நிறைந்த பிளவுஸ் அணிந்து பியூட்டிஷியன்கள் உதவியுடன் தயாராகிக் கொண்டிருந்தாள் யாஷிகா. யக்கோ, ரொம்ப மேக்கப் போடாதக்கா, அப்புறம் வரவங்க எல்லாம் கல்யாண பொண்ணு யாருன்னு கன்ஃபியூஸ் ஆயிட போறாங்க என்று யாஷிகாவை கிண்டலடித்தான் சர்வேஷ். டேய், என் அக்காவுக்கு என்னடா குறை? மேக்கப் போடலனாலும் என் அக்கா அழகிதாண்டா, நீ மேக்கப் போடுக்கா என்று யாஷிகாவிற்கு சப்போர்ட்டாக பேசினான் பவனேஷ். ரெண்டு பேரும் எதுக்கு இப்ப என் தங்கச்சியை ஓடிட்டு இருக்கீங்க என்று ரிஷி சர்வேஷின் காதை பிடிக்க பிரகதீஷ் பவனேஷின் காதை பிடித்தான். நான் ஒன்னும் அக்காவை கிண்டல் பண்ணலனா, இந்த சர்வேஷ் நாய் தான் கிண்டல் பண்ணான் என்று பவனேஷ் சர்வேஷை கை காட்ட, ஒரு பொம்பளை பொண்ணு ரெடி ஆகுற இடத்துல உங்க ரெண்டு பேருக்கு என்னடா வேலை, ஒழுங்கா ரெண்டு பேரும் வெளியே வாங்க என்று ஆளுக்கு ஒருவரை வெளியே தள்ளிக்கொண்டு போயினர் ரிஷியும் பிரகதீஷும்.
மாலை நேரம் நெருங்க நெருங்க அந்த மண்டபத்திற்கு ஒவ்வொரு உறவினர்களாக வர ஆரம்பித்திருந்தனர். முழுவதுமாய் தயாராகி ஒரு தேவதையைப் போல் ஜொலித்தவள் ஊரிலிருந்து வந்த சொந்த பந்தங்களையெல்லாம் வரவேற்று அவர்களுடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தாள் யாஷிகா. அப்பொழுது மீனாட்சியுடன் தன் 3 குழந்தைகளும் வருவதை பார்த்தவள் அவர்களிடம் வந்து, வாங்க மீனாமா என்று மீனாட்சியை வரவேற்க, பார்க்க ராஜாத்தி கணக்கா இருக்க கண்ணு என்று யாஷிகாவிற்கு கன்னம் வழித்து நெட்டி முறித்தார் மீனாட்சி. ஒரு சிறு புன்முறுவலுடன் thanks மீனாமா என்று மீனாட்சியிடம் கூறியவள், உங்க அப்பா எங்க என்று தன் குழந்தைகளிடம் கேட்க மூவரும் ஒன்றாக ரக்ஷித் வரும் திசையை நோக்கி கையை நீட்டினர். குழந்தைகளின் உயரத்திற்கு குனிந்து இருந்தவள் நிமிர்ந்து ரக்ஷித்தை பார்க்க அங்கு ஒரே மாதிரி கோட் சூட் அணிந்து ரிஷியுடன் வந்து கொண்டிருந்தான் ரக்ஷித். இருவருமே அழகுதான். ஆனால் யாஷிகாவின் கண்களுக்கு ரக்ஷித் பேரழகனாக தெரிய சிறிது நேரம் அவனையே வைத்து கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள் யாஷிகா. அச்சோ, அப்புறம் இதுக்கு வேற ஏதாவது சொல்ல போறாரு என்று ரக்ஷித்தின் புறம் இருந்து திரும்பிய தன் கண்களை குழந்தைகளின் மேல் பதித்தாள். மீனாட்சியுடன் சேர்ந்து 3 குழந்தைகளையும் தன்னுடன் அழைத்து சென்றவள் முதல் வரிசையிலிருந்த சேரில் அவர்களை அமர வைத்து, 3 பேரும் நல்ல பிள்ளைகளா இங்கேயே தான் உட்கார்ந்துட்டு இருக்கணும், மீனா பாட்டி கூடவே தான் இருக்கணும், வேற எங்கேயும் போகக்கூடாது, சேட்டை பண்ணாம சமத்து பசங்களா இருக்கணும், அம்மா உங்க கூடவே இருக்க முடியாது, வர கெஸ்ட் எல்லாம் ரிசீவ் பண்ணணும், சரியா என்று கூற மூவரும் பலமாகவே சரி என்று தலையசைத்து வைத்தனர். ரக்ஷித் அவர்களை நெருங்குவதற்கு முன் அங்கிருந்து கிளம்பிவிட்டாள் யாஷிகா. ரிஷியும் கண்டு கொண்டான் தன் தங்கையின் கண்ணாமூச்சி ஆட்டத்தை. யார்கிட்ட உன் கோவத்தையும் திமிரையும் காட்டுற? என் தங்கச்சி கிட்ட. அவ யாஷிகாவா கொக்கா? மாட்டினடா மவனே, இவ்வளவு நாள் நீ உன் ஆட்டத்தை காட்டினல்ல, இதுக்கு மேல என் தங்கச்சி அவ ஆட்டத்தை காட்ட போறா பாரு என்று மனதிற்குள் ரக்ஷித்தை நினைத்து சிரித்து கொண்டான் ரிஷி. குழந்தைகள் மூவரும் எவ்வளவு நேரம்தான் ஒரே இடத்தில் அமர்ந்திருப்பார்கள். சிறிது நேரம் கழித்து ஆளுக்கு ஒரு காரணத்தை ரக்ஷித்திடமும் மீனாட்சியிடமும் கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டனர். இது மாப்பிள்ளை வீட்டின் திருமணம் என்பதால் பெண் வீட்டினர் வரவேற்பு நிகழ்ச்சி ஆரம்பிப்பதற்கு சற்று முன்புதான் மண்டபத்திற்கு வந்திருந்தனர். வந்ததும் வராததுமாய் தன் தோழி யாஷிகாவை தேடி சென்றாள் லாவண்யா. இப்ப என்ன தாண்டி உன் பிரச்சனை? எதுக்கு மூஞ்சி இப்படி உம்முன்னு வச்சுட்டு இருக்க? ஊர்ல இருந்து வந்திருக்க சொந்தக்காரங்க எல்லாம் உன்கிட்ட நல்லா சிரிச்சு பேசினாலும் உங்க பொண்ணுக்கு என்னாச்சு, ஏன் இப்படி டல்லா இருக்கா? கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் தானே ஆகுது, அதுக்குள்ள 2 பேருக்கு ஏதாவது பிரச்சனையான்னு என்கிட்ட கேக்குறாங்க. எனக்கு ஒரே அசிங்கமா இருக்கு, அவங்களுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. தயவு செஞ்சு கொஞ்சம் சிரிச்ச முகமா இரு யாஷிகா. இது நம்ம குடும்பத்துக்கு மட்டும் இல்ல, பாக்குறவங்க உன் புருஷனையும் சேர்த்துதான் தப்பா நினைப்பாங்க என்றார் மீனாம்பிகை. சரிமா என்று அவள் கூற மீண்டும் உறவினர்களை வரவேற்க சென்று விட்டார் அவர்.
குழந்தைகளை தேடி அந்த பக்கம் வந்த ரக்ஷித் அவ்வளவு நேரமாக மீனாம்பிகை யாஷிகாவிடம் பேசிக் கொண்டிருந்ததை கேட்டதும் யாஷிகாவிடம் சென்றான் ரக்ஷித். அவனை அங்கு பார்த்ததும் யாஷிகா அங்கிருந்து நகர, நில்லு யாஷிகா, இப்ப எதுக்கு என்கிட்ட கண்ணாமூச்சி ஆடிட்டு இருக்க? உங்க அம்மா உன்கிட்ட பேசுனதெல்லாம் நானும் தான் கேட்டேன். அப்படி என்னதான் பிரச்சனை உனக்கு? உன் வீட்டு ஆளுங்க எல்லாம் ஏதோ என்ன வில்லன் மாதிரி பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருக்கியா? நாம என்ன டெத் டேவா வந்திருக்கோம்? இல்ல நான் தான் செத்துட்டேனா? உயிரோட தானே இருக்கேன். அப்புறம் எதுக்கு முகத்தை இப்படி சோகமா வச்சுட்டு இருக்க என்றான் ரக்ஷித். என் பிரச்சனையே நீங்க தான், போதுமா? மனசு சந்தோஷமா இருந்தா அது ஆட்டோமேட்டிக்கா முகத்திலையும் பிரதிபலிக்கும். நான் மனசளவுல சந்தோஷமா இல்ல, அதனாலதான் என் முகம் இப்படி இருக்கு. இதுக்கு மேல உங்களை யாரும் வில்லன் மாதிரி பார்க்க மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லார்கிட்டயும் நான் சிரிச்சு பேசுறேன் என்று கலங்கிய கண்களுடன் அங்கிருந்து சென்று விட்டாள் யாஷிகா. இப்ப நான் என்ன தப்பா கேட்டுட்டேன்னு இப்படி கோவமா போறா? அவ எனக்கு பண்ண துரோகத்தை மன்னிக்க முடியாம தானே நானே அவகிட்ட இருந்து விலகி இருக்கேன். அது அவளுக்கு மட்டும் இல்ல, எனக்கும் தானே கஷ்டமா இருக்கு. அத கூட ஏன் இவ புரிஞ்சுக்க மாட்றா என்று தனியாக நின்று புலம்பிக் கொண்டிருந்தான் ரக்ஷித். யாஷிகாவை தேடி வந்த லாவண்யா ரக்ஷித் யாஷிகாவை திட்டிக் கொண்டிருப்பதையும் அதற்கு யாஷிகா கூறிய பதிலையும் கேட்டவள், அப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற பிரச்சனை இன்னும் முடியலையா? அன்னைக்கு புடவை எடுக்க வந்தப்ப நான் தான் பிரச்சனை எதுவும் இல்லைன்னு தப்பா நினைச்சிட்டேனா என்று தலையிலேயே அடித்துக் கொண்டாள் லாவண்யா. பின் ரக்ஷித்தை நெருங்கியவள், சார், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்று லாவண்யா கூற, ம் சொல்லுங்க என்று கை கட்டி அவள் கூறுவதை கேட்கலானான் ரக்ஷித். சார், உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. ஆனா பிரச்சனை ஆரம்பிச்சது என்னாலதானோன்னு எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு என்று லாவண்யா கூற, சி மிஸ்ஸஸ் லாவண்யா, அதுதானே உங்க பேரு? புருஷன் பொண்டாட்டிங்க பிரச்சனைக்கு நடுவுல மூக்க நுழைக்க கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதா? அதுவும் முன்ன பின்ன தெரியாத என்கிட்டே வந்து இப்படியெல்லாம் பேசுறது உங்களுக்கு கொஞ்சம் கூட அநாகரிகமா தெரியலையா? எங்க பிரச்சனை தவிர வேற எதுனாலும் நீங்க என்கிட்ட பேசலாம் என்றான் ரக்ஷித். மூச்சை பெரிதாக இழுத்து விட்டவள், உங்க பிரச்சனைக்கு நடுவுல நான் வந்ததுக்கு சாரி சார். இருந்தாலும் யாஷிகாவை பத்தி ஒரு முக்கியமான விஷயம் நான் உங்ககிட்ட பேசணும் என்றாள் லாவண்யா. யாஷிகாவை பத்தி நீங்க என்கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு? இப்போ அவ என் மனைவி, என் குழந்தைங்களோட அம்மா. காலேஜ்ல அவ பேரு யாமினின்ற உண்மை கூட எனக்கு தெரியும். இன்ஃபேக்ட் எங்க ரெண்டு ஃபேமிலியும் 3 தலைமுறையா ஒத்துமையா வாழ்ந்து பிரிஞ்சவங்க. இதுக்கு மேலேயும் யாஷிகாவை பத்தி எனக்கு தெரியாத ரகசியம் ஏதாவது இருக்கா என்ன என்று லாவண்யாவிடம் திமிராக கேட்டான் ரக்ஷித். இருக்கு சார், இருக்கு. அவ உங்களை லவ் பண்றா. நீங்க நினைக்கிற மாதிரி உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமோ இல்ல உங்களுக்கு குழந்தை பெத்து கொடுத்ததுக்கு அப்புறமோ இல்ல, நீங்க யாரு உங்க பேரு என்னன்னு கூட தெரியறதுக்கு முன்னாடியே அவ உங்களை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா. அந்த ஹோட்டல்ல அழுக்கு சட்டையோட சுத்திக்கிட்டு இருந்த ரக்ஷித்த அவ லவ் பண்ணா என்று லாவண்யா கூற அதிர்ந்தான் ரக்ஷித்.